ஏண்டி ராணி?
என்னடி வாணி?
இல்லடி ராணி, கஜா தம்பி கல்யாணம் ஆயிடுச்ச, நம்ம கூட தானே போயிருந்தோம். மறு வீட்டுக்கு நம்மள கூப்பிடவும் இல்ல, ஒரு ஸ்வீட் பலகாரம் நம்மள கொடுக்கவும் இல்ல.
ஆமாண்டி வாணியா, சரிவா நம்ம போய் கேட்கலாம்.
கஜா கஜா,
யாருங்க வேணும் உங்களுக்கு?
வாணியா, இந்த பொண்ணு தானே கல்யாணம் பொண்ணு?
ஆமாண்டி. ஏமா உங்க அண்ணி இல்ல?
எங்க அண்ணி சமையல் செஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
என்னடி இவ திமிரா பேசுறா?
திமிர அடைக்கலாம் இரு. ஏமா உங்க அண்ணி சித்த கூப்பிடுறியா?
கூப்பிடுறேன். அண்ணி,
என்னம்மா, என்ன விஷயம்?
அண்ணி உங்களை பார்க்க யாரோ ரெண்டு பேரும் வந்துருக்காங்க.
ரெண்டு பேரா? யாருன்னு தெரியலையே. சரி பாக்கலாம். அந்த பாலை கொஞ்சம் பாருமா.
ஆ சரி
ஏய் வராடி.
வரட்டும் வரட்டும்.
ஏ வாணி, ஏ ராணி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். எங்களோட ஞாபகம் இருக்குதா உனக்கு?
அவளுக்கு எங்க ஞாபகம் இருக்க போகுது?
முன்னாடி இப்படி எல்லாம் பேசுறீங்க? உள்ள வாங்கடி.
சரி வாடி போலாம்.
வாங்கடி, உள்ள வாங்கடி. உக்காருங்கடி, உக்காருங்கடி.
ஏண்டி கஜா, வீடெல்லாம் சூப்பரா தான் இருக்குது, ஆனா நீ தான் மாறிட்ட, முன்ன மாதிரி இல்ல.
ஏய் என்னாடி வாணி சொல்ற? நான் ஏன்டி மாறிட்டேன்?
ஆமாண்டி, அவ சொல்றதெல்லாம் உண்மைதான். நீதான் எங்களை மறந்துட்ட.
என்னாடி இப்படி பேசுறீங்க? ஒரு நிமிஷம் இருங்கடி. ஏமா பூஜா, பூஜா தண்ணி எடுத்துடமா உங்களுக்கு.
சரி அண்ணி, இதை எடுத்துட்டு வரேன்.
ஏய் கஜா சொன்னா அந்த பொண்ணு எப்படி வேலை செய்யுது பத்தியா?
ஆமாண்டி, எனக்கு ஒரு தம்பி பொண்டாட்டிக்கிறாள், தொண்டை விக்கிச்ச கூட தண்ணி தர மாட்டேன்ற.
என்ன வேணும்?
குடுமாங்க.
கஜா நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி.
எப்படி சொல்ற?
உனக்கு கிடைச்ச தம்பி போனாட்டி நீ எது சொன்னாலும் செய்யறாள், அதை வச்சு சொல்ற.
ஆமா ஆமா, நீ ரொம்ப கொடுத்து வச்சதான் கேட்டா.
எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு கிண்டல் தாண்டி. அம்மா கொஞ்ச நேரம் பேசிட்டு நான் போய் சமையல் செஞ்சிடுறேன். ஏய் கண்டிப்பா சாப்பிட்டுதான் போனா நான் போய் சமையல் செஞ்சுட்டு வரேன்.
வாமா இப்படி வந்து உட்காருமா. என்ன பூஜா, மறு வீட்டுக்குலாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்துட்டேன்க்கா.
ஒரு வார்த்தை கூட பண்ணி எங்களுக்கு சொல்லவே இல்லையே.
அப்படியாக்கா? எனக்கு எதுவும் தெரியாதுக்கா.
சரிம்மா, உன் நல்லா பாத்துக்கிறாங்களா உங்க அண்ணிலாம்?
நல்லாதான் பாத்துக்கிறாங்களே.
வீட்டுல வேலை யாருமா செய்யுது?
நானும் எங்க அண்ணியும் சேர்ந்துதான் செய்வோம்.
அது சரி, உங்க வீட்டுக்கு சம்பள காசுலாம் யார்கிட்ட கொடுக்குறாரு? உங்ககிட்டயா உங்க அண்ணிக்கிட்டயா?
எனக்கு தான் எங்க மாமியார் இல்லைல்ல, எங்க அண்ணி கிட்ட தான் கொடுப்பாரு.
என்னடி நீ பைத்தியமாடி நீ?
என்னாச்சுக்கா?
ஏன் என்னாச்சுக்கா? பின்ன உன் வீட்டுக்காரர் சம்பாரிச்சு உங்ககிட்ட கொடுக்காம உங்க அண்ணிகிட்ட கொடுப்பாரா?
இதுல என்னக்கா இருக்கு? அவங்க அக்கா கிட்ட தானே தராரு. அவங்க அக்கா தானே வரவு செலவு எல்லாம் பாத்துக்கிறாங்க.
நடி கூறு கட்டவள நீ.
என்னக்கா இப்படி சொல்ற?
பின்ன புருஷனை முன்னால முடிஞ்சு வச்சுக்கணும், இல்லைன்னா கஷ்டம்.
ஸ்டாப், இனிமேல் நான் பாத்துக்கிறேன்.
ஏ வாணி, வந்த வேலை சக்சஸ்.
இன்னும் இல்லடி ராணி, கஜா கிட்ட போவோம் வா. ஏ கஜா, என்னடி பண்ற? வாசனை செம்மையா தூக்குதே.
வாங்கடி, உங்களுக்கு தாண்டி பாயாசம் பண்ணிட்டு இருக்கேன்.
பாயாசம் தான் இருக்கட்டும், முதல்ல நான் சொல்றதை கேளு.
ஏண்டி என்னாடி ஆச்சு?
உன் தம்பி பொண்டாட்டி வீட்டுல வேலை செய்யறாரா?
செய்யறாடி, நான் சொல்றதெல்லாம் செய்யறாளே.
நீதான் மிச்சிக்கணும்.
அவளை பார்த்தா திமிரு பிடிச்ச மாதிரியே இருக்கிறாடி.
திமிரு புடிச்ச மாதிரியா? எப்படி எதை வச்சு சொல்றீங்க?
உன் தம்பி சம்பளத்துல நீயே புடிங்கிறியாமே.
இதை யாரு உங்களுக்கு சொன்னது?
இப்ப என்ன யாரு? அவதான் உன் தம்பி பொண்டாட்டி தான் சொன்னா.
அது மட்டுமா சொன்னா?
காலைல எழுந்துச்சு எல்லா வேலையும் அவதான் செய்யறாளா, சோறு அவதான் ஆக்குறாளா, துணி அவதான் துவைக்கிறாளா, நீதான் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறியாமே.
காலையில இருந்து அவதான் டீ போறாளா, சாமா அவதான் கவுறாளா, தட்டு சாப்பிட்ட தட்டு கூட எடுக்க மாட்டேன் இல்லையா?
ஏ அம்மாடி, ஒரு அஞ்சு நிமிஷத்துல இம்மகா சொல்லடி அம்மா.
எனக்கு ஒரு தம்பி பொண்டாட்டிக்கிறாள், நான் கீச்ச போட்ட கூட தாண்ட மாட்டான்.
பூஜா, பூஜா,
சொல்லுங்க அண்ணி.
உன் புருஷன் வர டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா கிளம்பு.
எங்க அண்ணி ரெடி ஆகணும்?
ஆஹா, வீட்டுக்கு தோத்துருவா போல இருக்கு.
இல்லம்மா, ஏதோ பட்டு புடவை வாங்கின நீ, பீரோல காசு இருக்கு பாரு, எடுத்துட்டு போயிட்டு சினிமாக்கு போயிட்டு வர விளையாட்டு பட்டு புடவை வாங்கி வந்துருங்க.
சரி அண்ணி, போய் ரெடி ஆகுறேன் அண்ணி.
என்னடி உன்னை அவ்வளவு பேசுனா பட்டு புடவை வாங்கி தரேன்ற
நீங்க என்ன சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும், அவ என்ன சொன்னாலும் எனக்கு தெரியும். அவ உள்ள போயிட்டு போன் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டா.
சொல்லிட்டாளா? ஏ கம்முனு கஜா, அவ கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன்டி.
நீங்க செக் பண்ண அழகெல்லாம் போதும், எங்க குடும்பத்துல கும்மி அடிக்காத, உங்க வீட்டுக்கு போங்க.
ஐயா, அப்புறம் சிரித்துக்கிறாளே, நல்லது கூட காணோம் இல்ல.
வாடி, நம்ம பக்கத்து தெரு மீனா வீட்டுக்கு போலாம்.
வாடி போலாம்.
போங்கடி போங்க, அந்த வீட்டு குடியும் கெடுக்கிறதுக்குன்னு போறீங்க. இந்த மாதிரிதாங்க தெருவுக்கு ரெண்டு இருக்குதுங்க, உஷாரா இருங்க.
ஏய் அங்க பாருடி.
ஏய் கம்முன்னு வாடி.
அக்காக்கா எங்க போறீங்க?
ஏய் கொஞ்சம் நவரடி. நாங்க எங்க போனோம் உனக்கு என்ன? எங்க ஏன் கூப்பிடுற?
என்னக்கா நீங்க நல்லா தானே பேசுனீங்க, இப்ப ஏன் கோவப்படுறீங்க?
நாங்க நல்லதுதான் சொல்லுவோம், நல்லதான் செய்வோம்.
நாங்க யார நம்பத்துன்னு தெரியல, அதனால தான் நாங்க அமைதியா போறோம்.
அக்கா நீங்க ரெண்டு பேரும் நல்லவங்க தான், எனக்கு கொஞ்சம் தலை வாரி விடுங்கக்கா.
ஏன்டி அம்மா அங்க அண்ணியார் இல்லையா, எங்களை கூப்பிடுற?
எங்க அண்ணி வீட்டுல இல்லக்கா, வெளியே போயிருக்காங்க, கொஞ்சம் தலை மட்டும் வாரி விடுங்கக்கா.
ஏ ராணி, கஜா வீட்டுல இல்லையாண்டி?
வாடி நல்ல சர்ச்சு, வாடி போலாம். குடுமா சீப்ப.
இந்தாங்கக்கா.
என்னம்மா பூஜா, உங்க அண்ணி எங்க போயிருக்காங்க?
எங்க அண்ணி ஷாப்பிங் போயிருக்காங்கக்கா.
ஏன் உன்னை கூட்டின்னு போலியா உங்க அண்ணி?
அது எப்படி அவ கூட்டிட்டு போவா? அவளை பத்தி நமக்கு நல்லா தெரியுமே.
என்னக்கா சொல்றீங்க, என்ன தெரியும்?
அவ எங்க போறதுன்னு தெரியாதுமா, எதனா ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து அப்படியே மறைச்சு எடுத்துன்னு உள்ள வச்சுப்பா.
அப்படியாக்கா?
ஏ அது மட்டும் இல்ல பூஜா, உன் புருஷன் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் அவ மேக்கப் ட்ரெஸ் வாங்குறதுக்கும் அவ பிள்ளைங்களுக்கு செலவு பண்றதுக்கும் அப்படியே வச்சுப்பா.
என்னக்கா சொல்றீங்க, அப்படியா?
அன்னைக்கே பச்சி பச்சி சொன்னோம், நீ கேட்டியா நீ?
ஆ சரி, உங்க ரெண்டு பேர் வீட்டுக்காரர் என்ன பண்றாங்க?
எங்க வீட்டுக்காரு மிலிட்டரியில இருக்காரு.
எங்க வீட்டுக்காரு போலீஸ்.
அப்படியாக்கா? உங்க வீட்டுக்கார் போலீஸ், உங்க வீட்டுக்கார் மிலிட்ரியாக்கா?
நாங்க ஒண்ணும் சாதாரணமான ஆள் இல்லம்மா, நாங்க ராயல் ஃபேமிலி.
லாரி ஃபேமிலியா? என்னக்கா சொல்றீங்க?
அம்மா அது லாரி இல்லம்மா, ராயல்.
நாங்க மட்டும் சும்மாவா? எங்க பரம்பரையே ராஜ பரம்பரை.
அப்படியாக்கா? பார்த்தா அப்படி தெரியலக்கா, ரெண்டு பேரையும் சிம்பிளா இருக்கீங்கக்கா.
இங்க பாருமா பூஜா, நாங்க ஒண்ணு உங்க அண்ணி மாதிரி புது பணக்காரி கிடையாது.
உங்க அண்ணி தான் முன்னூறு ரூபாய் புடவை கட்டி முப்பதாயிரம் சீன் போடுவா.
அப்படியா?
இங்க பாரு பூஜா, இது பார்க்க சாதாரணமா தான் தெரியும், ஆனா இந்த புடவையோட விலை எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவுக்கா? நூறு ரூபாவா இருநூறு ரூபாவா?
ரொம்ப நக்கல் தாண்டி உனக்கு, ரொம்ப கிண்டல் தான். இந்த புடவையோட விலை பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் ரூபாவா? பார்த்தா அப்படி தெரியலையேக்கா.
என் புடவை என்ன விலை இருக்கும் நீ சொல்லு பாக்கலாம்.
எனக்கு தெரியுமே, முன்னூறு ரூபாக்கா.
அடி போடி, கைதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இந்த புடவை பதினஞ்சாயிரம் ரூபாய்.
அப்படியாக்கா? இந்த புடவைய பதினஞ்சாயிரம்?
அடி வாணி ராணி, எங்க என்னடி பண்றீங்க?
அக்கா, உங்க ரெண்டு பேரும் தான் கூப்பிடுறாங்க.
என்னடி இவனுங்க சில மாதிரி உக்காந்துங்கிறாளுங்க, கூப்பிடுறது கூட காது கேட்காத.
ஏ கேள்வி, இங்க எதுக்கு வந்த?
ஆடி ஆப்பூர்ல புடவை போடுறாங்களே, என்ன கூப்பிட்டு மாறேன்னு சொன்னீங்க, என்ன கூப்பிடாதே போய் நீங்க வாங்கின்னு வந்துட்டீங்களா?
ஏ கேள்வி, தேவையில்லாத பேசாத போ.
என்னையா போ போன்றீங்க? உங்களை ஒரு வழி பண்றேன் இருங்கடி.
யாருக்கா அவங்க?
அது ஒரு பைத்தியக்கார கேள்விமா, நீ கம்முனு.
சீன கொஞ்சம் நில்லு.
என்னம்மா, எதுக்கு வண்டி நிறுத்தினா?
சரி போ பாக்கலாம்.
சரி, நான் போய் பாக்குறேன்.
அவளுங்க இப்பதான் கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாளுங்க. நான் அந்த காலத்திலேயே பெரிய கலகக்காரி.
அக்கா, அண்ணி வந்துட்டாங்களே.
சரி பூஜா, நாங்க போறோம். ஏ வாடி ராணி போலாம்.
ஹே நில்லுங்கடி.
சொல்லுடி கஜா.
உங்களுக்கு எல்லா குடும்பத்திலயும் கும்மி அடிக்கிறதே பொழப்பா போச்சா?
இங்க பாரு கஜா, நீ தேவையில்லாதெல்லாம் பேசாத.
நான் ஏன்டி தேவையில்லாத பேசுறேன்? நீங்க என்ன நீங்க கலகம் பண்ணுகிறீங்க?
நாங்க என்ன கலகம் பண்ணோம்? நாங்க சும்மாதான் போனோம், அவதான் எங்களை கூப்பிட்டா.
அண்ணி அவங்கள ஏன் திட்டுவீங்க? நான் தான் கூப்பிட்டேன்.
நீதான் கூப்பிட்டியா? எதுக்கு?
எனக்கு தலை வர சொல்லி கூப்பிட்டேன் அண்ணி அவங்கள.
கேட்டுக்கம்மா கேட்டுக்க, என்னமோ எங்களை வந்து திட்டுறியே.
அண்ணி அவங்க கிட்ட எல்லாம் சண்டை போடாதீங்க, அவங்க எவ்வளவு பெரிய ஆளு.
எவ்வளவு பெரிய ஆளா? எவ்வளவு பெரிய ஆளுமா அவங்க?
வாணி அக்கா வீட்டுக்காரு மிலிட்ரியா, வாணி அக்கா வீட்டுக்காரு போலீஸாமே.
இவங்க வீட்டுக்கார போலீஸ், அவங்க வீட்டுக்கார மிலிட்டரியா?
அது மட்டும் இல்ல, வாணி அக்கா ராயல் ஃபேமிலியாமே.
எது ராயல் ஃபேமிலி?
உம் ராணி அக்கா ராஜ பரம்பரையாமே.
ராஜ பரம்பரையா?
வாணி அக்கா புடவை பத்தாயிரமா, ராணி அக்கா புடவை பதினஞ்சாயிரமா?
பத்தாயிரம் பதினஞ்சாயிரமா?
ஏய் கஜா, நம்ம ஊர் சந்தையில புடவை போட்டுருந்தாங்க, நூறு ரூபா புடவை, அதை தாண்டி போய் நிச்சுங்க.
ம் ம் ஏ எங்களுக்கு வேலை இருக்கு, ஏ வாடி போறோம்.
தெரியலடி. முன்னாடி வாணிய, போன மாசம் உங்க வீட்டுக்காரர் முனிமா வீட்டுல இருந்து பித்தளை சொம்பு திருடிட்டு ஜெயிலுக்கு போனாரு, வந்துட்டாரா?
பித்தளை சொம்பா?
நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்.
ஏய் கஜா, ராணி அவங்க வீட்டுக்காரு அண்ணோட திருட்டு தலைமுறை வாக்குறாராம், அது தெரியுமா உனக்கு?
தலைமறைவாகிறாரா?
அப்போ மிலிட்டரி போலீஸ்?
அவங்க வீட்டுக்கார மிலிட்டரி தேடுது, இவங்க வீட்டுக்கார போலீஸ் தேடுது.
இன்னும் கொஞ்ச நேரம் நின்றோம் நம்ம வானம் போயிடும், வாடி போலாம்.
அண்ணி, அப்ப அவங்க சொன்னதெல்லாம் உண்மை இல்லையா?
ஊர்ல நாலு பேர் நாலு விதமா தான் பேசுவாங்க, நம்ம தான் எதையும் கேட்டுக்க கூடாது.
நீங்களும் தான்.
ஏண்டி ராணி, ஒரு குடம் தண்ணி தூக்க நம்ம எங்கெங்கெல்லாம் அலைய வேண்டியிருக்கு தெரியுதா?
ஆமாண்டி வாணி, நம்ம பயப்போ சிரிப்பா சிரிக்குது. சரி வா நம்ம போலாம்.
தண்ணிமா தண்ணி, ஒரு குடம் பத்து ரூபா, ஒரு குடம் பத்து ரூபா, ஒரு குடம் பத்து ரூபா.
பாருடி, ஒரு குடம் தண்ணி பத்து ரூபாயா?
வேற என்னடி பண்றது, இல்லாத வரையும் நம்ம வாங்கிதான் ஆகணும், வா போலாம்.
வாங்கம்மா வாங்க, தண்ணியா ஓனா.
ஆமாப்பா, தண்ணி தான் வேணும், தண்ணி விடு.
சுவிட்ச் அங்க கீதா, அங்க சுவிட்ச் போட்டு வரேன், இங்கே நில்லுங்க.
பூஜா, நாலு வீடு தள்ளி தண்ணி விடுவாங்க, நீ போய் புடிச்சுனு நான் வந்துடுறேன்.
சரி அண்ணி, இடம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதே.
இடம் தானே, நீ ரோட்ல நடந்து போயினே இரு, ஒரு குதிரை மொக்கு போட்டுக்கினே தண்ணி வேணுமா தண்ணி வேணும் பாட்டு பாடினு இருப்பான், அங்க போய் தண்ணி பிடி, நானும் வந்துடுறேன்.
குதிரை மூக்கா? சரி அண்ணி.
என்னடி ராணி, தண்ணி போட போன அந்த குதிரை முக்கு ஆளே காணோம்.
வருவான் இருடி. ஏய் வாணி, அங்க பாருடி.
ஏய் வாடி, நம்ம அப்படி போற நின்னுக்கலாம்.
இந்த குதிரை மூக்கை போட்டுக்கிட்டு யாரும் இல்லையே. ஆஹ், அது ஒரு குழா இருக்கு, அங்க எடுத்துட்டு போய்.
கொல்லி குச்சி, ஓம குச்சி, தொடப்ப குச்சி, இது குடத்தை தூக்கிட்டு ரோட்டுக்கு வந்துருச்சு.
ஐ வாணி ராணி அக்கா.
என்னம்மா கஜாவோட தம்பி பொண்டாட்டிய இப்பவே உங்க அண்ணி தண்ணி கூட தூக்கி வச்சுட்டாளா?
இல்லக்கா, புடிச்சு மட்டும்தான் வைக்க சொல்லிருக்காங்க. நீங்களும் தண்ணி பிடிக்க வந்திருக்கீங்களா?
எங்களுக்கு நம்ம அந்த தலையத்தே நாங்க சுச்சு போட்டாலே தானா தேடி தண்ணி வரும்.
அப்படியாக்கா? அப்ப இது உங்க குடம் இல்லையா?
சீச்சி, இதெல்லாம் எங்க குடம் கிடையாது. எங்க வீட்டுல வெறும் சில்வர் குடம், பித்தளை குடம், செம்பு குடம் அது மட்டும் தான் இருக்கும்.
அப்ப இது உங்க குடம் இல்லையாக்கா?
பாருடி எவ்வளவு உஷாரா இருக்கிறான்.
என்னடி பண்றது?
அக்கா, தண்ணி எப்போ வரும்னு உங்களுக்கு தெரியுமாக்கா?
நாங்க சும்மா அப்படி காத்து வாங்க வந்தோம், எங்களை கேட்டா?
ஐ, தண்ணி வந்துருச்சு.
ஏய் பாருடி, இப்போ வந்துட்டு முதல்ல தண்ணி குடிக்கிறா.
கம்மு ரெடியா தண்ணி குடிச்சிட்டு போகட்டும்.
நம்ம தண்ணி வந்துச்சா?
ஆஹ், தண்ணி வருதுண்ணா.
நம்ம நீங்க தண்ணி பிடிக்கலையா?
அட குதிரை முக்கா, எங்களை பார்த்தா தண்ணி கிணறு இருக்குமே தெரியுதா?
இதுதான் இப்படி பேசுதுக்கா, நம்மளுக்கு எதுக்கு வம்பு? ஏம்மா தண்ணி பிடிச்சல பத்து ரூபா கொடு.
திருபாவா கொஞ்சம் இருங்கண்ணா, எங்க அண்ணி வராங்க.
ஏன் வரும்போது வாங்கி வர மாட்டியா?
எனக்கு தெரியாதுண்ணா, நீங்க தான் குதிரை முக்கனா?
குதிரை நான் யார் சொன்னது?
வாணி அக்கா.
ஏய் நான் எப்படி சொன்னேன்? இந்த மாதிரி வேலை வச்சிருந்தா அவ்வளவுதான் பாத்துக்கோ.
அக்கா இப்பதானே சொன்னீங்க நீங்க அவர் குதிரை முக்கன்னு.
ஆ என்ன பார்த்தா குதிரை முக்குன்னா?
டேய் நான் எப்படி சொன்ன குதிரை முக்கா? அவன் சொன்னாலும் என்ன கேக்குற?
அப்ப நீ சொல்லியா? ஏம்மா அவங்கதான் குதிரை முக்கன்னு சொல்லவே இல்லையாம்மா?
இப்ப கூட தானே சொன்னாங்க குதிரை முக்கன்னு.
ஏ பூஜா, ஒழுங்கா போயிட்டு அந்த குதிரை முகம் கிட்ட மாட்டி விட்டேன்னா அவ்வளவுதான் நீ.
பாருங்கண்ணா, மறுபடியும் மறுபடியும் குதிரை முக்க குதிரை முக்கன்றாங்க.
ஏய் இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, இவ்வளவு ஒரு வழி பண்ண வேண்டியதான்.
ஏய் பூஜா, தண்ணி புடிச்சே இல்லையா? எவ்வளவு நேரம்?
அண்ணி தண்ணி புடிச்சிட்டேன், பத்து ரூபா தரணுமா?
பத்து ரூபாவா? சரியா, இவளுங்க என்ன பண்றாளுங்க?
ஏய் கஜா வந்தாடி, அமைதியா இருக்கு.
அண்ணி அவங்க காத்து வாங்க வந்தாங்களா அண்ணி?
அப்ப அவங்க தண்ணி பிடிக்க வரலையாமா?
உங்க வீட்டுல சுவிட்சு போட்டாலே தண்ணி தானா வருமா அண்ணி?
ஓஹோ, சுவிட்ச் போட்டா தானா வருமாமா? ஆமா. அப்ப இந்த ரெண்டு குடம் அவங்களது இல்லையாமா?
சே சே, உங்க வீட்டுல இந்த மாதிரி குடம்லாம் இருக்காதா அண்ணி? செம்பு குடம், பித்தளை குடம், வெள்ளி குடம் தான் இருக்குமா அண்ணி அவங்க வீட்டுல?
ஓஹோ, செம்பு குடம், வெள்ளி குடம், பித்தளை குடம் தான் இருக்குமா? தங்கத்துல குடம் இல்ல?
ஏன் இல்ல, ரெண்டு குடம் வச்சிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் நாங்க வெளில எடுத்து வர மாட்டோம்.
ஓஹோ, சரி பூஜா, அவங்க காத்து வாங்கட்டும், நான் தண்ணி தீக்கிறேன். இந்த குடத்தை எடுத்துக்கோ, யாருன்னா கேட்டா குத்துடலாம்.
சரி அண்ணி.
ஏய், எங்கிட்ட இந்த குதிரை முக்கன ஆளை காணோம்?
விடுங்க அண்ணி, நமக்கு வந்த வரைக்கும் லாபம் தான்.
ஐயோ குடம் போச்சு.
எல்லாம் உன்னால தாண்டி, உன்னால தாண்டி.
ஒண்ணும் இல்லண்டி. அடியே ராணி, என் புருஷன் பாக்கெட்ல இருந்து நூறு ரூபாய் பிட் பாக்கெட் அடிச்சிட்டேன்டி.
ஏன் புருஷனா இருக்கிறானே, பாக்கெட்ல பத்து ரூபாய் இருக்க மாட்டேன்றான்.
ஐ வாணி ராணி அக்கா.
ஏய் இந்த கஜா பார்த்தா கூட நம்மளுக்கு கோவம் வரலடி, இவளை பார்த்தா தானே கோவமா வருது.
அக்கா அக்கா
ஏ என்ன எப்ப பார்த்தாலும் போற எங்களை கூப்பிடுறது பேசுறது, அப்புறம் உங்க அண்ணிட்ட எடுத்து வம்பு எடுத்து விடுறது, இதான் உன் வேலையா?
என்னக்கா இப்படி பேசுறீங்க? நான் உங்க நல்லதுக்கு தான் கூப்பிட்டேன்.
நல்லதுக்கு கூப்பிடுறியா? நீ கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு அப்புறம் மண்ணி கேட்டு சண்டைக்கு வருவாளா?
என்னக்கா இப்படி டென்ஷனா வரீங்க? பிபி எதனா ஏறிட போகுது.
ஏ வாணி, இதுக்கு மேல நம்ம நிக்க கூடாது, வாடி போலாம்.
காக்கா நில்லுங்கக்கா, ஒரு முக்கியமான விஷயம்.
ஏய் என்னடி முக்கியமான விஷயம் சொல்லுடியே.
அக்கா இந்த நூறு ரூபாய் உங்களுக்கு தான், நான் கீழே போட்டு போயினே இருக்கீங்க.
ஐயோ அவ பாக்குற மாதிரி வந்துச்சுடி.
என்னடி பண்றது?
என்னக்கா அமைதியா இருக்கீங்க? வந்து எடுத்துக்கோங்க.
ஏய் யார பத்தி என்ன கேக்குற? போய் போய் இந்த பிச்சைக்கார காசு நூறு ரூபாய் இத பார்த்து எங்களுக்கு சொல்லி எங்களை அசிங்கப்படுத்துற?
உங்களுக்கு இல்லையாக்கா இந்த காசு?
ஏய், நாங்க யாரு, நான் எங்க குடும்பம் என்ன, எங்க தகுதி என்ன உனக்கு தெரியுமாடி உனக்கு?
தெரியுமேக்கா, வாணி அக்கா ராயல் ஃபேமிலி, நீங்க ராஜ பரம்பரை.
ஏய், இதே சொல்லி அசிங்கப்படுத்துற, இதுக்கு முன்னாடி பண்றது?
ஏ பூஜா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
இந்த வரேன் அண்ணி.
ஏய் அவ உள்ள போயிட்டாடி, வாடி நம்ம போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
அண்ணி, வாணி ராணி அக்கா கீழே நூறு ரூபாய் போட்டு அவங்க இல்லைன்றாங்க அண்ணி.
அப்படியா? சரி வா போலாம், அவங்கள கலாய்க்கலாம். ஹை நில்லுங்கடி, யார் காசை யார் எடுக்கிறது?
ஏய் கஜா வேற வந்துட்டாடி.
ஏய் நானே இவ்வளவு பால் வாங்கிட்டு நூறு ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சேன், அதை கீழே போட்டுக்கிறேன், அதை வந்து நீங்க எடுக்கிறீங்க?
இல்லடி கஜா, கீழே கிடந்தா சரி உங்க வீட்டு காசு தானே எடுத்து கொடுப்போமேன்னு கீழே குடிஞ்சா, அது போய் உங்களுக்கு தப்பா நினைச்சிட்ட பத்தியா?
அண்ணி, நீங்க எப்ப பார்த்தாலும் அவங்கள தப்பாவே நினைக்கிறீங்க அண்ணி.
ஆ நீ எனக்கு சப்போர்ட் பண்ணதா போதும், அவ கீகையும் கீகத்தான் போதும்.
ம் சரியா, எங்க ரெண்டு பேரும் காத்து வாங்க போறீங்களா?
எங்க ஆசையா பானிபூரி சாப்பிடலான்னு போனோம், அதுவும் போச்சு. இல்லடி கஜா, சும்மா அப்படியே காத்து வாங்கலான்னு போறோம்.
அதத்தான் நானும் சொன்னேன்.
ஏ வாணி, ஏன்டி நம்மளுக்கு வெட்டி பேச்சு, வாடி நம்ம ஒரு சார் கம்பளம் இருக்க போனோம்ல, வாடி போலாம்.
இருடி, அந்த நூறு ரூபாய் எப்படி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒரு சவரம் கம்பளா? போங்க போங்க, போய் வாங்கினு வாங்க.
ஏய் இங்க நின்னு அசிங்கப்பட்டால வாடி போலாம்.
உன் காசு தான் தெரியாது, என் காசு தானே.
ஐ நூறு ரூபா.
முந்தி முந்தி விநாயகனே வந்து வந்தெம்மை கண் பாருமே, முப்பத்தி முக்கோடி தேவர்களும் எப்போதும் உன் துணை வேண்டும் ஐயா. முந்தி முந்தி விநாயகனே வந்து வந்தெம்மை கண் பாருமே.
என்ன எனக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி பாடுறாங்க?
அப்பனே விநாயகா, முழுமுதற் கடவுளே, உலகத்தை ஆள்பவனே, வினைகளை தீர்ப்பவனே.
போதும் போதும், விஷயத்துக்கு வா.
ஏய் என்னடி பிள்ளையார் பேசுறாரு?
ஆ,
ஏய் மூஞ்சி கிட்ட எடுத்துன்னு வராத, எனக்கு பயமாக்குதே.
இனிமே நாங்க எந்த சண்டைக்கு போக மாட்டோம், எங்கேயும் திருட மாட்டோம், எந்த ஊர் ரொம்ப இழுக்க மாட்டோம், யாரையும் பார்த்து குறை சொல்ல மாட்டோம்.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி,
எங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சு நாங்க உழைச்சு சம்பாதிக்கணும், அதுக்கு நீ தான் சாமி அருள் புரியணும்.
ஆமா சாமி.
பரவாயில்லையா, இவ்வளவு சீக்கிரமா தின்னுட்டு இருக்கிறீங்களா?
ஆமா விநாயகா, நாங்க எவ்வளவுதான் அசிங்கப்படுத்தி எவ்வளவுதான் அவமானப்படுத்தி அதனாலதான் விநாயகா தெரிஞ்சிட்டோம்.
சரி, இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
நாங்க எது கேட்டாலும் தருவியா விநாயகா?
அதான் தெரிஞ்சுதான்னு சொல்றீங்களா? கேள் தரேன்.
அப்படி நாங்க என்ன பெருசா உங்ககிட்ட கேட்க போறோம் விநாயகா? நாங்க என்ன கார் கேட்க போறோமா இல்ல பங்களா கேட்க போறோமா? இதோ உனக்கு பழையல் போடுவாங்களே, இந்த பழத்தை தான் கேக்குறோம்.
அடி குந்தானீங்களா, யாரையும் ஏமாத்த மாட்டேன் ஏமாத்த மாட்டேன்னு சொல்லிட்டு கச்சை என்ன ஏமாத்துறீங்களா அடி?
நாங்க எங்க விநாயகா உன்னை ஏமாத்துறோம்? உன்னால எடுத்து சாப்பிட முடியாது, அதனால நாங்க எடுத்து சாப்பிடலாம், அதுவும் உன்னோட பர்மிஷனோட தான் சாப்பிடலாம்னு நிக்கிறோம்.
சரி, பழத்தை மட்டும் தான் எடுக்கணும்.
பழத்தை மட்டும் தான் எடுக்க விநாயகா. ஏய் எரி.
அடி பாருங்களா, எல்லாத்தையும் மொத்தத்தையும் எடுத்துக்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் வைங்கடியா. எடுக்காதா?
நாங்க சாப்பிட்டா நீ சாப்பிட்ட மாதிரி விநாயகா.
இப்ப தாண்டி காலகாலமா சொல்லியா, எனக்கு படித்துல நீங்க தாண்டி தோன்றீங்க.
சரி அதை விடு விநாயகா, ஒரு சின்ன கோரிக்கை.
சின்ன கோரிக்கையா? என்ன கோரிக்கை?
அது ஒண்ணு இல்ல விநாயகா, இந்த ரெண்டு குத்து விளக்கு, ஒரு தட்டு, தாம்பலம் இதெல்லாம் நீ வச்சிருக்க. இது அப்படியே எங்கிட்ட கொடுத்தா அது அப்படியே நாங்க இன்னொருத்தங்கிட்ட கொடுத்து அதை அப்படியே காசா மாத்திப்போம்.
அடி பாருங்களா, இப்பதான் ஏமாத்த மாட்டேன் திருட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப அதுக்குள்ள என்கிட்ட திருடுறீங்களாடி. கொஞ்சம் வச்சுட்டு போங்க.
இது திருட்டு இல்ல விநாயகா, நீ தானே சொன்ன நாங்க எது கேட்டாலும் தருவோம்னு, அதான் கேட்டோம்.
வாணி ராணி அக்கா, இங்க என்னக்கா பண்றீங்க? சாமி கும்பிடுறீங்களா?
ஆமா, சாமி கும்பிடதான் வந்தோம்.
ஏன்க்கா வீட்டுல கும்பிடலையா நீங்க?
நாங்க வீட்டுல கும்பிட்டா உனக்கு என்ன, நாங்க கோயில கும்பிட்டா உனக்கு என்ன?
ஏன் ராணி அக்கா டென்ஷனா வரீங்க? பிபி ஏறிட போகுது.
பிபியே உன்னால தாண்டி ஏறுது.
அக்கா கொழுக்கட்டை சுண்டல்லாம் தரவே இல்லை எங்களுக்கு.
ஆஹ் நாங்க செஞ்சு ஊருக்கே தானம் பண்ணோம், நீ வந்து வாங்கல, நாங்க என்ன பண்றது?
அட உலக மகா நடிப்புடா சாமி.
நாங்க எங்க வீட்டுல செஞ்சுட்டு இப்பதான்க்கா புள்ளையாருக்கு படைச்சோம்.
நாங்க என்ன உங்க அண்ணி மாதிரி நினைச்சிட்டியா? கொஞ்சமா செஞ்சு நீங்க மட்டும் சாப்பிடறதுக்கு? நாங்க அப்படி இல்லம்மா, நிறைய செஞ்சு ஊருக்கே கொடுத்தோம்.
ம் குத்திங்க, நான் தான் பார்த்தனே.
விநாயகா எங்களை கலாய்க்காத.
ஏ பூஜா, நான் என்ன சொன்னேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன் நீங்க?
ஏய் கஜா வராடி.
அண்ணி, நம்ம வாணி ராணி அக்கா உங்ககிட்டதான் பேசிட்டு இருந்தேன்.
அவங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்ல, நான் உனக்கு சொன்ன வேலை செய்ய மாட்டியா?
இதோ போறேன் அண்ணி.
ஏய் என்ன பண்றது?
அண்ணி, நம்ம விநாயகருக்கு வச்சிருந்த கொழுக்கட்டை, பழம், ஆப்பிள் எதுவுமே காணுமே அண்ணி. விநாயகர் சாப்பிட்டு இருப்பாரா?
நான் எங்க சாப்பிட்டேன்? எல்லாம் இந்த ப்ளூ கலர் புடவை மடியில இருக்குது பாரு.
என்னம்மா சொல்ற? இப்பதான் நம்ம எல்லாமே படிச்சுட்டு உள்ள போயிட்டு வெளியே வரோம், அதுக்குள்ளவா காணா?
அண்ணி எப்படி போச்சுன்னு தெரியலையே அண்ணி.
சரி என்ன பண்றது? என்னடி வாணி ராணி, உங்க வீட்டுல சாமி கும்பிடல?
ஏன் கும்பிடல? நாங்க ஊருக்கு முன்னாடி கும்பிட்டு ஊருக்கே படையல் போட்டோம்.
ஏ வாணி ராணி, உங்களை எங்கெல்லாம் தேடுறது? இங்க என்ன பண்றீங்க?
ஏய் இந்த ஆளு எங்க இங்க வந்தான்?
தெரியலடி.
நான் கூப்பிடுறது கூட தெரியாம அங்க என்ன முனைகிட்டு இருக்கீங்க? பக்கத்து தெருவுல பிள்ளையாருக்கு பூஜை போட்டு சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் கொடுக்குறாங்க, நான் வாங்கிட்டேன். சீக்கிரம் நீந்திர போகுது, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க.
யோ இப்ப உன்னை கேட்டுமா, வேலையை பார்த்துட்டு போயா.
உங்களுக்கு போய் நல்ல சொல்ல வந்தேன் பாரு, போங்க எப்படியாவது.
அண்ணா நில்ல, பிரசாதம் எல்லாம் ஓகேண்ணா, அது என்ன ஆட் பாக்ஸ்ல வாங்கி போறீங்க?
என்னம்மா? ஏமா அது கூட உனக்கு தெரியலையா? இப்ப சூடா கொடுத்துட்டாங்க, நைட்டுக்கு ஆறி போகும்ல, சூடா இருக்கட்டுமே தான் ஹாட் பாக்ஸ்ல போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ, நான் வாணி ராணி நீங்க போல.
அம்மா அவங்க எப்படி வேணாலும் போட்டுமா, நீ போய் வாங்கிக்கோமா.
சரிண்ணே சந்தோஷம், நீங்க போங்க, நான் போய் வாங்கிக்கிறேன்.
பாருமா பூஜா, உங்க அண்ணியோட லட்சணத்தை.
என்ன அண்ணி நீங்க போய் வாங்கிட்டு வரேன்றீங்க?
பிரசாதம் வாங்கி சாப்பிட தப்பே இல்லம்மா. எப்படி சொல்லி உங்க அண்ணி மயப்புறா பாரு.
அண்ணி, நம்ம உடைச்சுமே அதே தேங்காய்.
சிக்கிட்டாளுங்களா?
ஏ ராணி, நம்ம கோயில்ல பிள்ளையார் குடைச்ச தேங்காய் ஏன்டி கீழே போற? எடுத்து போயிடி.
ஐயோ, எல்லாமே போதா.
ஏ வாணி ராணி, எங்க என்னடி பண்றீங்க?
இந்த பொம்பளைக்கு வேற நேரம் காலமே தெரியல.
என்னக்கா முனிமாக்கா?
டேய், பக்கத்து தெருவுல அன்னதானம் போறாங்களா புள்ளையாருக்கு? நான் சின்ன குண்டா எடுத்துன்னு போறேன், நீங்களும் வரீங்களா?
ஏற்கனவே சுண்டல் கொழுக்கட்டு போயிடுச்சு, இப்ப சோறு வேற போடுறாங்களாண்டி.
இருடி, உங்களுக்கு போயிட்டோம்.
முன்னாடி பதிலே சொல்ல மாட்டீங்க. நான் போய் லைன்ல நிக்கிறேன், குண்டா தூக்கின்னு வாங்க. சோறு போடுறாங்களா போலியா?
ஏய், நானா சோத்துக்கு அலையறோம்.
இல்ல இல்ல.
அப்ப நீ சொல்றீ நானா சோத்துக்கு அலையறோம்? ஏய் கம்னரி சொல்றீ.
இல்லக்கா.
அந்த பயம் இருக்குடே, கம்னரி. நானும் போட்டோம் போட்டோம் பார்த்தா ரொம்ப தான் பண்றீங்க. ஏய், நான் இங்க பேசுறது தனியா பாக்குறேன், எங்க பாக்குறேன் உங்களுக்கு? ஏய் கம்னரி.
ஏ ராணி, கீழே போறடி.
பேச்சடி பேசுனீங்க, இதுக்கு மேலதான் ஆட்டம் ஆரம்பம்.
ஏ வாணி, நம்ம வீட்டுல வழுக்கு எத்தனை வாடி போலாம்.
வாணி அக்கா, பழம்லாம் வேணாமா?
ஆஹ் கீழே விழுந்த பொருள்லாம் எடுக்கிறது இல்ல, எங்களுக்கு தேவையில்ல, நீ வாடி போலாம்.
சரி விடு பூஜா, அவங்கள பத்தி அவனுக்கு தெரியுமே. புள்ளையாரப்பா, நாங்க வாணி ராணின்னு ஒரு புதிய கதையை ஆரம்பிச்சிருக்கோம். அதை நீதான் சிறப்பா வழி நடத்தின்னு போனோம்.
ஆமா விநாயகா, நாங்க தான் வாணி ராணி. எங்க அலப்பறைய இந்த உலகமே பாக்கணும். அதுக்கு நீதான் அருள் புரிய விநாயகா.
ஆமா சாமி.
ஆமா மக்களே, இவங்க பண்ற அலுப்புற என்னால தாங்க முடியல. லைக் கமெண்ட்ஸ் பண்றீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றீங்க.